ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு அந்த Varshini சண்டை, Varshini கொளுத்தி போட்டது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புகையாகி, ஆனால் Varshini வந்துட்டு என்னமோ அவங்களுடைய ஏதோ ஒரு தப்பு மாதிரி நடந்த மாதிரி வந்து இங்கே வந்து பண்ணுறாங்க. அதை வந்து Soundarya க்கு கிடைச்ச ஒரு ஆயுதமாக என்ன பண்ணுறாங்க, அப்படியே வந்து திருப்புறாங்க. இந்த வீட்டில் வந்துட்டு எல்லாருமே இந்த ரூலுன்னு பண்ணுறாங்க. இந்த ரூலை போட்டதே வந்து Deepak அண்ட் muthu தான். இவங்க வந்து கிச்சன் இதில் வந்துட்டு ஒரு ரூல் போட்டதுனால தான் எல்லாருமே பிரச்சனை, இல்லைன்னா எல்லாரும் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை வச்சுட்டாங்க. உடனே Deepak என்ன ஆகுது, டென்ஷன் ஆகுது. உடனே ஏமா நாங்கள் சுதந்திரம் கொடுக்காம ரூலை போட்டோன்னு சொல்கிறல, போன வாரம் நீ தானே அடித்து பிடிச்சி ஏன் நாங்களாம் பண்ணக்கூடாதுன்னு கேட்கும்போது நாங்கள் வந்துட்டு இல்லைம்மா இது செட் ஆகாதுன்னு நானும் முத்தும் சொல்லும்போது நீ கேட்கல, உனக்கு ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் உங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தோமா, கடைசியில் என்னமாச்சு, நீங்கள் தானே முடியலன்னு அழுதிங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆமாம் அழுதான். அப்புறம் என்னம்மா நீங்கள் அப்படின்போது டப்புன்னு முத்துக்குமார் எழுந்திரிச்சார். அவர் இப்போ இருக்கிற கேரக்டர் அந்த டுமார் குமார், அதில் வச்சு ரைமிங்காக பேசினார் பாருங்க. கடைசியில் பதிலே சொல்ல முடியாமல் அவர் திகைச்சு போய் நிற்கிறாங்க Soundarya. பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கிச்சன் சார்ஜ் இருந்து 10 பேரில் 8 பேர் நல்லா இருந்து 2 பேர் டல்லாக இருந்தால் நல்லா இருக்குமா? அதே மாதிரி அனைவரும் சாப்பிட்டாலும் அரை வயிறாக சாப்பிட்டாலும் அனைவரும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா, அதாவது பகிர்ந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது நல்லாயிருக்கும். அதே இது வந்து ஒரு சில பேர் கிடைச்சி ஒரு சில பேர் கிடைக்காம தான் நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி சூப்பராக அப்படியே இடைவிடாமல் ஒரு கேப் அடித்தார். செம்மையாக இருந்துச்சு. ஐயோ வேற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் வந்து ஆமா தானே முடிச்சார் பாருங்க. அப்படியே எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. Soundarya சொல்லுமா ஆமா தானே அப்படின்போது எல்லாம் கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க. Soundarya வால் எதுவுமே பேச முடியல. சும்மா இஷ்டத்துக்கு அப்படியே வாலண்டராக காலையில் வந்து ஃபஸ்ட்டு promo வந்தாலும் சரி, செகண்ட் promo வந்தாலும் சரி, இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாத ஒரு சண்டை. Varshini க்கு வந்து என்னன்னா கிச்சன் இன்சார்ஜ், அதாவது கிச்சன் டீமில் தான் நான் இருக்கேன், என்னைய வேலை விடாமல் என்ன வந்து Arun ஐ வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் வேலை விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கு காண்டு. ஆனால் அந்த நேரத்தில் அவங்க இல்லையேன்னு சொல்லிட்டு தான் வந்து Arun வாண்டடாக கேட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. இதை வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லி இது பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் அவங்க வந்து கேட்ட விதம் நேற்று வந்து Soundarya உடலை இன்றைக்கி மட்டும் Arun விட்டீங்கன்னு. ஸோ அங்கேயும் அவங்களுக்கு மிஸ்டேக்கு. இங்கே வந்து அதை வந்து சொல்ல வந்த விதங்கள் அப்படி. அதனால தான் இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, நம்ம Deepak வந்துட்டு எதை தெரிஞ்சு தான் பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கலாய்ச்சது இவங்களுக்கு செம்மையாக ஹிட் ஆகி உள்ளே போய் ஓன்னு அழுது இவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு அந்த டீமெல்லாம் வந்து இது பண்ணி திரும்ப வந்து கத்தி கூச்சல் போட்டு அடடப்பா அநியாயம் பண்ணிட்டாங்க. ஆனால் செம்மையாக இருந்துச்சு நம்ம Muthukumaran சொன்ன விஷயங்கள். சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இங்கே உங்களுக்கு என்ன தோணுது? Varshini வெங்கட் மேலே தப்பா, இல்லை அதை கொஞ்சம் லைட்டாக பெருசு பண்ண நம்மளோட Soundarya மேலே தப்பா, இல்லை இதை அழகாக ரூல்ஸ் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு போனேன் நம்ம Muthukumaran Deepak மேலே தப்பா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.